ஆன் பண்ணிட்டியா?
ஆ, ஆன் பண்ணிட்டேன். ஆ.
சிவா மீடியா சப்ஸ்கிரைபர்ஸ் தானே?
வாய்ப்பில்லை.
ஆ.
வாய்ஸ் எல்லாம் எடிட் பண்ணிக்குவேன்.
ஏய் ஏய், நீ என்னை அசிங்கப்படுத்த மாதிரில வெட்டுவ போடுவ.
வெட்றா. வெட்றா.
பாருங்க, மீனே வெட்ட தெரிய மாட்டுறாங்க.
தெருநாய்க்கு மீன் வெட்ட தெரியாதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
அப்படித்தான் சொல்லி போட்டு வீடியோ போடுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆ.
ரெண்டே நிமிஷத்தில் வெட்டணும்டா மீன் வெட்டுறோம்னாண்டா. இப்படி நாய் மாதிரி வெட்டிட்டு இருக்கக்கூடாது.
மீன் வெட்டுறவன் சரியா?
ம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா நேரம் அந்த இதெல்லாம் சைடு வெட்டி மீன் நேரம் ரெண்டு துண்டாக போட்டிருக்கணும்.
ம்.
ஒரு நிமிஷம் பாரு, ஒரு நிமிஷமே ஆகுதா? உக்கா மக்கா, யாரா நீ?
டேய் வாயிடு.
மீனை கீழே போட்டு மேலே போட்டு என்னடா கக்குது மீன்? ஏன் டிச்சிலேருந்து பிடிச்சி வந்தீங்களா?
ஆ மாமா, பெரிய மீன் மாமா.
கழட்டுது பெரிய மீன். ஆ பாரு, என்ன மாதிரி ஊற்றுது.
செதாலு செதால எடுக்கணும், கையிலே எடுக்க வேண்டியதான்.
இது என்ன மீன்?
பெருசு இல்லை, அதனால.
குடிக்கிற மாதிரி வச்சுக்கிறியா?
எனக்கு வேணாம், அவனுக்கு எனக்கு வர டீ தான்.
ஆ, இந்த மீனை நானும் பார்க்குறேன், எவ்வளோ நேரத்துக்கு வெட்டி தீப்பான்னு எனக்கே தெரியல. 7 கழுவு கழுவுறான். இப்போ வேற இடையில வந்து டீ கொடு.
அம்மா கத்தி தலை மாமா, ஏன்
ஏய் நவரு. என்ன இது எங்களுக்கு கேடு காலம்.
போட்டா.
வச்சிடுறோம்.
வேறு இவனை மீன் வெட்ட சொன்னதுக்கு.
மாமா ஃபர்ஸ்ட் டைம் வெட்டுற மாமா, எப்படி மாமா இருக்கும்?
இந்தா பாப்பா, இந்தா.
பார், தலை மட்டும் எவ்வளோ பெருசுன்னு.
ஐயோ பாப்பா, இங்க வா.
ஏய் சின்ன மீன் தான்டா, பெரிய மீன் இல்லை.
சின்ன மீன் தான், வீடியோவில் பார்க்குறது அப்படி இருக்கு.
என்ன ஒரு கிலோ 1.5 கிலோ வரும்.
மாமா மாமா மாமா, பொக்கிஷம்.
ஏய் ஆமாம், கொண்டு போய் விற்றுப்புடு.
அந்த வீடியோ ஷார்ட்டுக்கு தம்ப்நெயிலுக்கு மட்டும் இதை இப்படி வை, இப்படி உள்ளேருந்து உருவுறது.
பார்த்துக்க. ஏ
உருகி பார்த்தா வந்து பலூனு.
பலூனுடா, அது காற்று அது இருந்தால் தானே உயிர் வாழும்.
ஆ
ஆட்டு மாதிரியா அது?
அது காற்று தண்ணிக்குள்ளே இருக்குதுல்ல.
அதில் முட்டை
கமான், ரோகு மீன் முட்டை உருவாக்கம்.
ஏண்டா அதுதான் முட்டையாடா
முட்டை கருவாகுது. ஏ கருவா பாரு, நல்லா பாரு.
வந்துட்டு போகுது.
இப்போதான் உற்பத்தி ஆகுது.
முட்டை முட்டை கருவாகுது இப்போதான்.
ஆ சரி.
இந்த பாவமெல்லாம் உங்களை சும்மா விடுமா?
ஏண்டா சொன்னது நீங்கள்.
ஏடா மீனையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க.
அப்படி ரெண்டா வெட்டு ஃபஸ்ட்டு, சென்டரா வெட்டு.
ஏய் நடுவில் வெட்டுங்கடா.
ஏய் அப்படி இல்லை, நேராக வெட்டு, முதுகுலேருந்து நேராக வெட்டு. ஆ கை வச்ச இடத்துல நேராக வெட்டிட்டு போ.
இதுலேருந்தா இப்படியாவா?
ஆ ஆ
ஆ அப்பதான் மீன் அழகா வறுக்கிறதுக்கு வந்து இதில் அதை போட்டுருங்க.
ம் அப்படி வெட்டு பாரு, கீழே வரைக்கும் வெட்டு எடு.
ஏண்டா வறுக்கிறதுக்கு அந்த மாதிரி போட்டு குழம்புக்கு இது போட்டுருங்க.
ம்
இல்லை இதில் முள் அதிகம் இருக்காது, சின்ன பெருசில். அது குழம்புக்கு இதை போட்டு இதை வறுத்துக்கலாம்.
ஆமாம், முட்டை உருவாகுது. இங்க வா. இப்போ தமாம் இன்னும் ஒரு 2 மாதம் போயிடுச்சுன்னா
இந்த இதுலேயே போடு.
அப்படியா? வா
வேற தாதான்னு பொக்கிஷத்தை வேறு தூக்கி தூக்கி காமிச்சிட்டு இருக்குது.
ஏன் வேணாம், தூக்கி கீழே போடுறான்.
பொக்கிஷம் வா.
அதெல்லாம் போடாதடா, அதுல என்னென்னமோ இருக்குது.
ம் இப்போ வேணுமா வேணுமா?
வேணாம்டா, கீழே போட்டு
ஆமாம்.
போட்டுரு, வேண்டாம் விடு.
ம்.
அக்காவே வேண்டான்னு.
வெட்டு மீனை வெட்டு ஃபஸ்ட்டு. இப்போ 3 நிமிஷம் ஆகி போச்சு.
நான் மீன் போட்டு வறுத்துறேன்டா, சாப்பிட்றியா?
நீ அந்த ஏண்டா இல்லை ஒரு மீனை ஒரு நிமிஷத்தில்
மீன் போட்டு வறுத்துறேன்.
முட்டைனா கூட
வெட்டுறதுக்கு மீனை பார்த்தா இப்போ 3 நிமிஷம் ஆகி போச்சு.
மீன் முட்டைன்னா கூட அன்னைக்கு மீன் சாப்பிடலாம்.
ஏய் குடல் மாதிரி இருக்குது.
அதுல ஒரு சட்டி முட்டை
எவ்வளோடா கிலோ?
ம் 200 ரூபா தான்.
கிலோ எவ்வளோ?
600 கையில் கொடுத்துட்டேன். இன்னும் நான் 4900 வருது மொத்தமாக.
சேப்பா அந்த மண்டையை வெட்டிடு.
ம் ஏய்
உனக்கு வெட்ட
ஆ மண்டே வெட்டக்கூடாது, யாரு வெட்ட சொன்னாங்க?
இவ்வளோ பெருசு போட்டால் வேகம்.
எது இதோ இதுயா?
அது டீசெண்டாக வெட்டி
வெட்டினா குழம்பே போயிடும், மீனாக போயிடும். நீ வேற மீன் தலை டேஸ்ட்டே வீணாக
அவனுக்கு வெட்ட தெரியாது, விட்டுரு.
அவங்க மாமன் வெட்டி அழகாக கொடுத்துட்டு அதை அந்த ஸ்லீப்பாக தான் அழகாக போடணும்டா.
போயிடும். சொல்கிறது கேளுக்கா, தலையை வெட்டினா அது ஒரு சல்லு மாதிரி இருக்குது பார்த்தியா?
தலை அப்படி இல்லை, அப்படி இல்லை, அந்த தகடு மட்டும் வெட்டிடு.
ம் ஒரு சைடில் கட்டுறியா?
இதை வந்து யாருக்கு தெரியுமா கொடுக்குற? யாருக்கு?
நான் தான், நான் மட்டும்தான். அது சுட்டா தலை எனக்கு.
அந்த அதுதான் அந்த தலையை நானே உன் பிள்ளைக்கு ஒன்று கொடுத்துரு, தம்பி கொடுத்துருங்க.
தலை எனக்கே.
3 தலை இருக்குது, பேசாம ஆளு கொண்டு எடுத்துக்கலாம்.
இல்லைடா, 3 தலை எனக்கு.
கேசவங்க போய் கேசவன் வந்து தலை திங்க மாட்டான், பாப்பாவும் தலை திங்காது.
நான் பாப்பா யாரு?
யார் சொன்ன தளத்துக்கு
நானே சொல்றேன்டா.
போய் அவ்வளோ தெரிஞ்சு வச்சுலாம்.
மாமா சில்லிக்கா பெருசு தானே சில்லிக்கு?
ஆ
பெருசு குழம்புக்கு, பெருசு குழம்புக்கா?
ம்
பொறுத்து மீன் தின்பேன், பொறுத்து மீன் தின்பேன்.
நீதான் குண்டா எடுத்துட்டு வரேன்.
தலை தலை பொறுத்து மீன் தின்பேன்.
இந்த நாய் அன்னாரத்துலேருந்து அந்த மீனை வெட்டிக்கிட்டு இருக்குது. தருதலை பிடிச்ச நாய். மீன் வெட்ட தெரியல, ஒன்றும் வெட்ட தெரியல.
ஏங்க ஃபர்ஸ்ட் டைம் மீன் வெட்ட சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன? உன்னை வெட்ட சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன? கத்தி பதம் இல்லை, கட்டை இல்லை.
ஆமாம், கத்தி பதம் இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம் வெட்டுறம்பா, அப்படிதான் இருக்கும்.